Purananuru padal. குடப்பால் சில்லுறை. பாடியவர்: மாதுரைப் பூதன் இளநாகனார். திணை: தும்பை. துறை: தானைநிலை. நல்லுரை துறந்த நரைவெண் கூந்தல் இருங்கால் அன்ன திரங்குகண் வருமுலை செம்முதுப் பெண்டின் காதலன் சிறான் மடப்பால் ஆய்மகள் வள்உயிர் தெறித்துக் குடப்பால் சில்லுறை போலப் படைக்குநோய் எல்லாம் தான் ஆயினனே. சிறந்த மூத்த குடிமகள் ஒருத்தியின் அன்பு செல்வன் எதிரியின் மிகப் பெரிய படையையே தோற்கச் செய்யும் போர் மறவனாக விளங்கினான். நிறைந்திருக்கும் பெரும்பானைப் பாலில் ஆயர் மகள் தன் கை நகத்தால் தொட்டுத் தெறித்த மோர் உறை போல எதிர்த்த பெரும்படையை கலங்க வைத்தான். செம்முது பெண்டு நறுமணப் பொருள்களை பூசாத நரைத்த கூந்தலை உடையவள். இலவங்காய் போன்று சுருங்கி வெறிச்சோடிக் கிடக்கும் முலையை உடையவள். மூதாட்டியின் அன்பு மகனான போர்வீரன் எதிரியின் பெரிய படையை வென்றான். ஆயர் மகள் மோரைத் தொட்டு பால் உறைய வைப்பது போல அவன் எதிரிகளை நிலைகுலையச் செய்தான். அந்த மூதாட்டி நரைத்த கூந்தலையும் சுருங்கிய முலையையும் உடையவள் ஆவாள். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan2 subscribe பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.